என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி ஊடக நண்பர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தலைவரின் ரத்தமான உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் திருட்டு திமுகவோட அராஜகங்களை எதிர்த்து நிற்க இன்னைக்கு நேர்மையாக மக்களுக்காக உழைக்கிற அதிமுகக்கு பக்கபலமாக இருக்க இந்த தேர்தலில் கூட்டணி அமைச்சு எங்களுக்கு தோளோடு தோல் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தேமுதிக தொண்டர்களுக்கும் எஸ்டிபிஐ தோழர்களுக்கும் புரட்சி பாரதம் நண்பர்களுக்கும் புதிய தமிழகம் நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் ப்ளாக் நண்பர்களுக்கும் அத்தனை கூட்டணி அமைப்பு தோழர்களுக்கு என் நன்றிகளையும் என் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இப்பதான் இது வட சென்னை உண்மையில இதுதான் நிஜ சென்னை வாழ்ற மக்கள் உழைப்ப நம்பி வாழ்றவங்க அடுத்தவங்களோட கெடுக்க மாட்டாங்க ஓடி ஓடி வருவாங்க பயந்து போக மாட்டாங்க அன்புக்கு அடிமையான மக்கள் இந்த வட சென்னை மக்கள் உண்மை பக்கமும் நேர்மை பக்கமும் நிச்சயமா நிற்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அந்த நம்பிக்கையில தான் உண்மையா மக்களுக்கு நிறைவேற்று வேட்பாளர் அண்ணன் மனோ அவர்களுக்கு போட்டி கேட்டு வந்திருக்கு உங்களுக்கு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த வந்திருக்கு நீங்க எல்லாம் மறந்திருக்க மாட்டீங்க சென்னையில மழை பெஞ்சு வெள்ளம் வந்து புயல் வந்தப்போ நம்ம எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் மக்கள் எவ்வளோ அவஸ்தப்பட்டாங்க மக்கள் எவ்வளோ தவிச்சாங்க ஆனா மக்களை திரும்பி கூட பார்க்காத திமுக இன்னைக்கு தேர்தல்ல ஓட்டு கேட்டு தைரியமா தெரு தெருவா வந்து பிரச்சாரம் பண்றாங்க உங்க வீட்டுக்கு உங்களை தேடி வந்து திமுக காரங்க ஓட்டு கேட்டா நீங்க சொல்லுங்க இது வட சென்னை மட கிடையாது உங்களோட உங்களோட பொய்யான வாக்குறுதிகளை நம்புறதுக்கு இங்கே மடையர்கள் கிடையாது மக்களை மதிக்காத திருட்டு திமுக ஓடி ஓட அடிக்கிறதுக்கு நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு பிரச்சனை தேர்தல் வந்தா செங்கோட்டையில இருந்து மோடி ஓடி கோட்டையில இருந்து ஸ்டாலின் ஓடி வராரு இன்னைக்கு இந்த தொகுதியில் திரும்புற பக்கம் திமுக காரங்க தான் பிரச்சாரம் பண்றாங்க

ஸ்டாலினே பொம்பள வேஷம் போடுவாரு ஏன்னா அவர் விக்கி கழித்துட்டு சவரி வச்சுக்கிட்டா போதும் இவங்க எல்லாம் வராங்க காலையிலேயே வீட்டுக்கு வாசலுக்கு வந்துடுறாங்க திமுக காரங்க குடுகுடுப்புக்காரங்க மாதிரி இன்னைக்கு தேர்தல் சமயத்துல வராங்களே வெள்ளத்துல மக்கள் தவிச்சப்ப திமுக காரங்க வந்தாங்களா எவ்வளவு திமுறா பேசினாங்க மக்களை மதிச்சு பதில் கூட சொல்லலை மக்கள் கிட்ட இல்லாம பேசுனாங்க மக்களை பார்த்து பிச்சைக்காரங்க வண்டியில இருந்து திமுக எந்த நம்பிக்கையில வந்து இப்போ ஓட்டு கேட்டு வராங்க பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நல்லா இருந்தோம் நம்ம எவ்வளவு நிம்மதியா இருந்தோம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் அப்பாவி மக்கள் பொய்யான விளம்பரங்களையும் போலி வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாந்துட்டாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை ஏமாத்தி ஆட்சியை பிடிச்சிட்டாங்க திமுக ஆனா இந்த மூணு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல உங்களை ஏமாத்தின திமுக நீங்க பாடம் புகட்டணும் இந்த தேர்தல் வந்திருக்கிற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி

அந்த ஆயுதம் திமுக கையில கிடைச்சா காங்கிரஸ் கிட்ட அடமானம் வைப்பாங்க அந்த ஆயுதம் பிஜேபி கிட்ட கிடைச்சா அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்ட உங்களை அடிப்பாங்க உங்க வலுவான ஓட்டால உருவான அந்த ஆயுதத்தை எங்க கிட்ட கொடுத்து பாருங்க தேர்தல் சமயத்துல வெறும் நாலு நாள் தமிழ்நாட்டுக்கு வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவறு யாரா இருந்தாலும் சரி எங்களுக்கு காங்கிரசும் ஒண்ணுதான் பிஜேபியும் ஒண்ணு நாங்க மக்கள் ரெண்டு பேரையும் நாங்க உங்களுக்கு கொடுக்கிறது ஒரே ஒரு ஒரே ஒரு வாக்குறுதி எந்த நேரத்துலயும் எந்த நிலமையிலையும் எந்த யாருக்காகவும் பயப்படாம உங்களுக்காக

உங்களோட ஒற்றை விரலால நீங்க ஓங்கி அடிக்கணும் உங்க ஒற்றை விரலால நீங்க ஓங்கி அடிக்க வேண்டியது எது தெரியுமா திருட்ட திருத்த திருந்தாத பாஜக வாரிசு கட்சி திமுகவையும் வாயிலேயே வட சொல்ற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் ரவுடிய வச்சு மரற்ற திமுகவையும் இடிய வச்சு மரற்ற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் மூலபத்திர மோசடி திமுகவையும் தேர்தல் பத்திர மோசடி பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கிற திமுகவையும் பொய்யான விளம்பரங்களை கொடுக்கிற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் போலி சமூக நீதி பேசுற திமுகவையும் போலி சனாதனம் பேசுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் கடவுளை அசிங்கப்படுத்துற திமுகவையும் காந்தியே அசிங்கப்படுத்தின பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும் அதிமுக அழிக்க நினைக்கிற திமுகவையும் நாட்டையே அழிக்க நினைக்கிற பாஜகவையும் உருப்பிடாத உதயநிதியும் ஆபத்தான அண்ணாமலையும் பொம்மை முதல்வரை தேர்தல் வெற்றி நீங்க ஓங்கி அடிக்கணும் இந்த தேர்தல் மக்களுக்காக வந்திருக்கிற தேர்தல் மக்களை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கிற தேர்தல் திரட்டு திமுக மக்களுக்காக நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை நாலு விளம்பரம் கொடுத்தா போதும்

திமுகங்களை தூக்குறது கஷ்டம் கஷ்டம் இப்படி எதுவுமே தூக்க முடியாம பைத்தக்கார்தனமா செங்கலை தூக்கிட்டு வர்றாரு உதயநிதி ஒன்னு செங்கலை தூக்குறாரு இல்லைன்னா ஆபாசமா பேசுறாரு ஒரு பழைய போட்டோ காமிச்சு உதயநிதி ஆபாசமா பேச ஆரம்பிச்ச உடனே சோஷியல் மீடியால பேஸ்புக்ல ட்ரெண்டிங் இருந்தது சேகர் பாபு துர்கா ஸ்டாலின் கால்ல விழுற வீடியோ தான் அந்த வீடியோவை பார்த்து கொச்சப்படுத்து பேச எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் ஆனா நாங்க அதிமுக எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும் நாங்க தரமா பேசுறவங்க குப்பை தொட்டியில கெட்ட வார்த்தைங்க குப்பை மாதிரி நிறைய கிடைக்கும் அது யாருக்கு வேணும்னாலும் கிடைக்கும் நாய்தா வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல போய் வாய் வைக்கும் நம்ம எல்லாம் மனுஷங்க தம்பி பேசுற வார்த்தையில தரம் இருக்கணும் ஆனா உதயநிதி தரமா பேசினாதான் நம்ம ஆச்சரிய பண்ணும் ஆபாசமா பேசினா அதுல என்ன அதிசயம் இருக்கு ஏன்னா மனைவி இவங்க நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம மறுபடியும் போலி வாக்குறுதிகளோட வராங்க திமுக மூணு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல செய்யறோம்னு சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல தமிழ்நாட்டு மக்களுக்காக அவங்க புதுசா எந்த திட்டங்களையும் கொண்டு வரல நம்ம அம்மாவோட ஆட்சி காலத்துல இருந்து அத்தனை திட்டங்களையும் மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது சைக்கிள் கிடையாது பெண்களுக்கு கரவை மாடு கிடையாது அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம மறுபடியும் உங்களை ஏமாத்துறதுக்காக நீங்க ஏமாறுவீங்க என்ற நம்பிக்கையில திமுக சொல்றாங்க இந்த முறை திமுக ஜெயிச்சா ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களா எழுபத்தஞ்சுக்கு பெட்ரோல் தருவாங்களா அறுபத்தி

தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க திமுக நம்பாதீங்க உங்க வீட்டுக்கு வர

Drop me 好，那那。